அவருடைய மைத்துனர் திரு செந்தில் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள கூட்டம் ஒன்றாதல் கண்டே. தமிழ் அன்னைக்கும் ஆன்றோர் நிறைந்த சபைக்கும் அன்பு உறவுகளுக்கும் சென்னை துறைமுகத்தினுடைய ஆணையத்தினுடைய போக்குவரத்து துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே வளர்ந்து வைய ஏட்டிலே தவழ்ந்த பேதை, நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்ற மா தமிழுக்கும் சென்னை துறைமுக ஆணையத்துக்கும் பெருமை சேர்க்கிற வகையில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய உயர்ந்த மனிதர், எங்களை எல்லாம் வாழ வைத்த தெய்வம் என்று சொல்ல வேண்டும். என்னுடைய அண்ணன் குறிப்பிட்டதை போல எங்கள் அண்ணனுக்கு மட்டுமல்ல, என்னுடைய தம்பிக்கும், நான் மட்டும்தான் ரெக்ரூட்மெண்ட்டில் 95ல் அப்பாயின்மெண்ட் ஆனேன். அவங்க ரெண்டு பேரும் சீனியாரிட்டி. அந்த ஸ்டேட் சீனியாரிட்டி அடிப்படையில் அவர்களுக்கு வேலை வாங்கி தந்தது முதல் எங்களுடைய அனைவருக்குமே ஒரு வீடு கட்டி தந்து, எங்களுடைய எல்லைக்கு மீறி ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் நாங்கள். அந்த நடுத்தர குடும்பத்திற்கு ஒரு மாடி வீடு என்பது அன்றைய பொழுதில் ஒரு கனவாக இருந்தது. அந்த வகையில் ஒரு வீடு கட்டி எங்களை வாழ வைத்த தெய்வம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் என்னுடைய அக்காளுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து, ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லாமல் முடியாது இல்லையா, அந்த வகையில் நான் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 39 ஆண்டுகள், ஒரு தலைமுறை என்பது எத்தனை ஆண்டுகள் தெரியுமா? சரியான பதில் பின்னாடி இருந்து வந்தது. 33 ஆண்டுகள் என்பதுதான் ஒரு தலைமுறை. ஆகவே ஒரு தலைமுறையும் தாண்டி இன்றைக்கு நம் பணியை செய்திருக்கிறார் என்றால் அதில் வந்து இறைவனாக நின்று நீங்கள் வழி நடத்தியிருக்கிறீர்கள். இல்லைன்னா அந்த பணியை அவரால் செய்ய முடியாது. ஏன்னா அவருடைய பணி நிமித்தத்துக்கு நடுவில் எங்களுடைய குடும்ப பொறுப்புகளையும் ஏற்று செய்யும்போது சொல்லுவாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படிம்பாங்க. அதுக்குள்ளால நிறைய விஷயங்கள் இருக்குது.
புரிஞ்சுப்பீங்க நீங்கள். ஆனால் ஒரு கரிசனமும் இருக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு கரிசனமும் இருக்குது. எப்படின்னா, இன்னைக்கு கூட எங்களையெல்லாம் கூட்டு வந்து இங்கே மெரைனில் எல்லாமே ஷிப்லாம் பார்த்து காமிச்சிட்டு அந்த பழையசை ஞாபகப்படுத்தி போகும்னு சொல்லுவோம். எத்தனை ஊழியர்கள் இருந்தோம், ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய எண்ணிக்கை இவ்வளவு குறைஞ்சிட்டு அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் இருக்குன்னா, அன்னைக்கு அரசு துறையில் அவ்வளவு நெருக்கடி இருக்குது. பைபிளில் துன்பப்படுவோன் பாக்கியவான்கள் சொல்ற மாதிரி இன்னைக்கு ஓய்வு பெறுபவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா சிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய அரக்கன் வந்து இன்னைக்கு அடுத்த தலைமுறையையே சீரழிக்கக்கூடிய அளவில் புதிய நியமனங்கள் இல்லை, எல்லாம் கான்ட்ராக்ட் பேசிஸில் போகுது. துறைமுகமும் உழைப்பும் தான் இருக்கிறது. சுற்றி முற்றும் தனியார் துறையினுடைய ஆக்கிரமிப்புகள். அதுக்கு மத்தியில் இன்னைக்கு 39 ஆண்டுகள் அவர் வந்து பணி செய்திருக்கிறார் என்றால் உண்மையிலேயே அது வித்தவுட் your support, உங்களால் மற்ற உங்களுடைய அந்த அந்த உழைப்பு தான், உங்களுடைய அந்த ஒத்துழைப்பு என்பது தான் அதனுடைய முக்கியத்துவம். எல்லாரும் ரிட்டையர்டு ஆனோடனே சொல்லுவாங்க, குடும்பத்துக்காக இனி உழைக்கணும் அப்படிம்பாங்க. எங்கள் குடும்பம் சற்று வித்தியாசப்பட்டது. நானும் ஒரு தொழிற்சங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி என்பதால் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு மராட்டிய கவிஞன் காண்டேகர் அவர்கள் கூறுவார்கள், மரத்தினுடைய இலை கீழே விழுந்து அந்த மரத்துக்கே உரமாவது போல இன்று நாங்கள் மாற்றி யோசிக்கிறோம். அதற்காக அவருக்கு நல்ல உடல்நலமும் தரணும். அது யாருக்காக நான் இப்போ யோசிக்கிறேன்னா, இன்னைக்கு இவ்வளோ பேர் பணி நிறைவு பெற்ற பிறகும் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கன்னா, அதே போல் எங்கள் அத்தானும் அந்த மரத்தினுடைய இலை கீழே விழுந்து அந்த மரத்திற்கே உரமாவது போல இந்த அன்புக்காக, உங்களுடைய ஒத்துழைப்புக்காக மீண்டும் உங்களோடு உங்களுடைய துறைக்கு, உங்களுடைய போக்குவரத்து ஆணையம் அந்த துறைக்கும் சென்னை துறைமுக ஆணையத்திற்கும் அவர் என்றென்றும் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக நான் வைத்துக் கொள்கிறேன். குடும்பத்தில் பொறுத்தவரையிலும் அதுதான். எங்கள் அப்பா வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு வழியை தான் காட்டினார். டீச்சர்ஸ் ட்ரைனிங் படி, அப்புறம் நீ என்ன வேணால் படிம்பார். நாங்கள்லாம் ஆசிரியர் ஆகிட்டோம், எங்கள் குடும்பம் ஒட்டுமொத்தமே ஆசிரியர். ஆனால் படின்னு தான் சொன்னார். ஆனால் படித்ததுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்த ஒரு அப்பாவாகத்தான் எங்கள் அத்தானை பார்க்குறேன். அந்த காலத்தில் பழமொழி சொல்லுவாங்க, மச்சனை இருந்தால் மலையேறி பொறுக்கலாம்மா. ஆனால் அது இப்போ நாங்கள் எங்களை பொறுத்தவரை மாற்றி தான் யோசிக்கிறோம். ஒரு அத்தான் இருந்து நாங்கள் மலையேறி பொழைச்சிக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து அவர் எங்களுக்கு குடும்பத்துக்கும் மிகுந்த ஒரு பாலமாக, ஒரு பொறுப்பாளராக இருந்து எங்களை வழி நடத்தியிருக்கிறார். இந்த நேரத்தில் நான் அதற்கும் நெஞ்சமேந்த நன்றியினை தெரிவித்துக்கொண்டு, அவருடைய உடல் உழைப்பு என்பது எங்கள் குடும்பத்துக்கு தேவைப்படுகிறதோ இல்லையோ, உங்களுக்கு பலன் அளிக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.